அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலன் கிரக நிலைகளைப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்றும் மிருக சீரிஷம் மூணு நாலு பாதத்துக்குரிய பொது குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் மிருக சீரிஷம் மூணாம் பாதத்துக்குரிய சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் மதிநுட்பக்காரனாகிய புதன் பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் எளிமையான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட விருப்பமில்லாதவர்களாக இருப்பார்கள். வசீகரமான முகத்தோற்றம் இருக்கும். எழுத்தாற்றல் திறன் இருக்கும். ஒரு சிலர் எழுத்தாளர்களாக புகழ் பெறுவார்கள். இருப்பதை வைத்துக்கொண்டு மனதிருப்தியாக வாழும் கலை தெரிந்தவர்கள். வாழ்வில் எத்தகைய கடினமான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் சிறிதும் மனம் கலங்க மாட்டார்கள். இறை வழிபாடு ஆன்மீகத்தில் தீவிர ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். அவங்க சார்ந்திருக்கும் மதத்தின் மீது பற்று அதிகம் இருக்கும். இவங்களுக்கு குடும்பத்தை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய துணிபவங்க. மக்கள் நலப்பணிகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும் இவங்களுக்கு. தாத்தா பாட்டி போன்றவர்கள் மீது அதிகம் பாசம் இருக்கும் இவங்களுக்கு. மேலும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களோட குணநலன் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் எதிலும் உண்மையை கடைபிடிப்பார்கள். சிறு வயது வாழ்க்கை சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். யார் தவறுகள் செய்திருந்தாலும் அவர்களை தட்டி கேட்கும் தைரியம் அதிகம் இருக்கும் இவங்களுக்கு. நகைச்சுவையாக பேசுவார்கள். அதிக அளவில் நண்பர்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். எளிதில் சோர்வடையாமல் தொடர்ந்து முன்னேறி செல்லும் உத்வேகம் குணம் கொண்டவங்க. தங்களின் வாழ்க்கை துணையிடம் மிகுதியான அன்பை எதிர்பார்ப்பார்கள். தங்கள் குழந்தைகளை பொறுப்புணர்வோடு வளர்ப்பார்கள். சிறந்த பேச்சாற்றல் இருக்கும் இவங்களுக்கு. விவாதம் செய்யறதுல வல்லவர்களாக இருப்பார்கள். மிகுதியான அதிகாரம் இருந்தாலும் அதை தவறாக பயன்படுத்த மாட்டார்கள். விஞ்ஞானபூர்வமாக இல்லாத எதையுமே இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பொதுமக்களின் மதிப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தோட பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் மூணு மற்றும் நாலாம் பாதங்களில் பிறந்தவர்கள் மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை சஷ்டி தினங்களில் முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமான் சந்நிதியில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வதால் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு சிவப்பு நிற பேனா, பென்சில் போன்ற பொருட்களை தானம் தருவது சிறப்பு தரும். மேலும் ஜனவரி மாதம் பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிபதி புதனும் குருவும் பரிவர்த்தனை அடைவதால் இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் உறுதியாகும். முகத்தில் பொலிவு ஏற்படும். வெளிநாட்டு யோகம் கூடி வரும். வெளிநாடு வேலை படிப்பதற்காக செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இருந்த வந்த தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. பொருளாதார தடைகள் நீங்கும். சந்திரன் பன்னெண்டில் இருப்பதால் நிறைய செலவுகள் ஏற்படும். அதனை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. மேலும் செலவுகள் அதிகம் வரும் உங்களுக்கு. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நன்மையை தரும் உங்களுக்கு. யாரையுமே புண்படுத்தாமல் நடந்துக்கிறது நல்லது உங்களுக்கு. நிறைய செலவுகள் வரும். அந்த செலவை குடும்பத்திற்காக செலவழிப்பது நல்லது. மேலும் மூணாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் அக்கம் பக்கத்தினருடன் நல்லுறவை ஏற்படுத்தும். முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்வீர்கள். புதன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் படிப்பு நன்றாக இருக்கும். காதல் விஷயங்களில் வெற்றி உண்டாகும். காதல் திருமணம் பெற்றோர் சம்மதத்துடன் நடக்கும். மேலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். குரு ராசியில் இருப்பதால் பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து சேருவார்கள். விஐபிகளின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் வேலையில் தொந்தரவு ஏற்படும். அப்பாவின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அரசு ஊழியர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது மேலும் உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். ஒன்பதில் இருக்கும் ராகு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். பத்தாம் இடத்தில் சனி இருப்பதால் சளி தொந்தரவு, தாய்க்கு தொந்தரவு ஏற்படும். வேலையில் நெருக்கடியும் இடமாற்றமும் ஏற்படலாம். இருந்தாலும் கூட அதனை சமாளிப்பீர்கள் நீங்கள். விரயத்தில் சந்திரன் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். மேலும் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் அங்கு செவ்வாய் சூரியன் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி கவனமாக இருப்பது நல்லது. மாமனார் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது மேலும் நன்மையை சேர்க்கும். தினந்தோறும் கோலம் போட்டு வீட்டில் குத்துவிளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் பல வகைகளிலும் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்க வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கலாம். தாய்மாமன் மூலம் ஆதாயம் கிடைக்கும்.
தாய் வழி உறவினர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க நீங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிரும். தந்தையுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். மாத முற்பகுதியில் சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்ப அவசியம். அலுவலகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. ஆனாலும் கூட பணிச்சுமையை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதிலே முடிந்துவிடும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதுக்கான முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். மேலும் சாதகமான நாட்கள்னு கேட்டிங்கன்னா ஜனவரி ஒன்று, நாலு, எட்டு, ஒன்பது, பதினொன்று. மேலும் அதிர்ஷ்டமான எண்கள் ரெண்டு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகபெருமான், மகாலட்சுமி. பரிகாரமாக நீங்கள் தினமும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறது நன்மையை தரும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் நிதானமாக எந்த முடிவையும் எடுக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பீங்க. இந்த மாதம் பணவரத்து மனமகிழ்ச்சியை தரும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். மறைமுகமாக எதிர்ப்புகள்லாம் நீங்கும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் வாக்கு வன்மையால் நன்மையை சேரும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரத்தில் அவர்களால் செலவும் அதிகம் வரும். பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலப்போகுது. எடுத்த காரியங்கள்லாம் சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. கையில் அதிக காசு புரளப்போகுது. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருக்கிறது நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகப் போகுது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம் உங்களை. மற்றவர்கள் திருப்தியடைய செய்யும் வகையில் உங்களது செயல்கள் இருக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கப் போகுது. அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கப் போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுது. விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெற போறீங்க நீங்க.
விருப்பங்கள் கைகூட போகுது. அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமா இருங்க. வீண் பகை ஏற்படலாம். ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால் மற்றவர்களுக்காக பொறுப்புகளை நீங்கள் ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்க போகுது. எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்ற போகுது. ஆசிரியர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மிருக சிரிஷம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதும் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதியும் அடைவீர்கள். பணவரத்து அதிகரிக்கும். மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகும் உங்களுக்கு. மேலும் உங்கள் லாபாதிபதியும் சத்ரு ஜெயஸ்தானாதிபதியுமான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். நினைப்பதை நடத்தி முடிக்கும் நிலை உண்டாகும். உடல்நிலை சீராகும். வம்பு வழக்கு என்று இந்த நிலையில் மாற்றம் ஏற்பட போகுது. இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாக போகுது. செய்து வரும் தொழில் லாபத்தை நோக்கி செல்ல போகுது. வியாபாரத்திலிருந்த தடைகள்லாம் விலகப் போகுது. உங்கள் சகாயஸ்தானாதிபதி சூரியனும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக போகுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப் போகுது. சிலர் இருக்கும் வீட்டை விட்டு வசதியான வீட்டில் குடியேற போறாங்க. மேலும் உங்கள் வேலைகளுக்கும் வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். மேலும் வேலைகளை வெற்றியாக்க போறாங்க. இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் நல்லபடியாக நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகுது. உங்களுக்கு எதிர்பாலினரால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவர்களிடம் விலகி இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தினர் மீது இந்த நேரத்தில் அக்கறை கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் பரிகாரமாக கோமதி அம்மனை நீங்கள் வழிபட குறைகள் யாவும் நிவர்த்தியாகும். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. நீங்க தீயோர் சர்ச்சையால சேர்க்கையால அவதிப்பட்டவர்கள் அவர்கள் பிடியிலிருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்களின் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு அதிகரித்து மிளிர போறீங்க. மேலும் வம்பு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு அது சாதகமாக போகுது. புதிய வாகனம் சொத்து சேரப்போகுது. தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு உருவாக போகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கப் போகுது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. எதிர்பாலினரால் பிரச்சனைகள் ஏற்படலாம். புதியவர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் கௌரவம் உயரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் தொண்டர்களின் பலம் அரசியல்வாதிகளுக்கு கூட போகுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப் போகுது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைய போறீங்க. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மீது பிள்ளைகள் மீதும் அக்கறை கொள்வது நல்லது. பரிகாரமா நீங்க மாசாணி அம்மனை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். மேலும் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் உண்டாக போகுது. இசைத்துறைகளை சேர்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூருக்கு செல்லும், வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டி வரும்.
உங்களது உடைமைகளை கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது. பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குரு பகவான் ஜென்ம ராசியிலும் வக்கிரமாக சஞ்சரிப்பதால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாக நடப்பது வேறாகவும் இருக்கும். மேலும் சூரியனும் செவ்வாயும் உங்களிடத்தில் வேகத்தையும் துணிச்சலையும் உண்டாக்குவாங்க. ஒரு முயற்சியை எடுத்த பிறகு அடுத்தடுத்து என்று அதில் வெற்றி பெறுவதற்காக நகர்ந்து கொண்டே இருப்பீர்கள். வியாபாரத்தில் தொய்வு ஏற்பட்டாலும் அதில் எப்படி சரி செய்வது என்ற வழி உங்களுக்கு தெரியும். சிலர் தொழிலை விரிவு செய்வதற்காக வேறு இடத்திற்கு மாற்றுவார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் உங்களுக்கு. எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களின் செல்வாக்கு உயரும், பலம் உண்டாகும். உறவுகள் நண்பர்கள் மத்தியில் கௌரவமாக நடைபோடக்கூடிய நிலை உண்டாகும். மேலும் வருமானம் அதிகரிக்கும். எடுத்த வேலைகளில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் இணக்கம் ஏற்படும். மேலும் பரிகாரமாக நீங்க ஸ்ரீ நரசிம்மரை தீபமேற்றி தரிசித்து வர கடன் பிரச்சனைகள் குறையும். வீண் அலைச்சல் மனோபயம் குறையும். அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான தினங்கள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.